மச்சான், இல்லை மச்சான், என்னடா பட்ட பகல்ல படுத்தி இப்படி நடுஜாம மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்கியான்? ஆணையை கூட எழுப்பிடலாம் போல, இவன் எழுப்புறக்குள்ள போதும் போது ஆயிரம் போல இருக்கிறா சாமி. டேய் மச்சான், மச்சான் எந்திரி மச்சான், இன்னைக்கு ஒரு விளையாட்டு விளையாடலாமா?
என்னடா பிரச்சனை உனக்கு? ஏன்டா இப்படி கத்திக்கிட்டு இருக்க? வேலைக்கு போயிட்டு வந்து நிம்மதியா படுக்க விடுறியாடா? ஏன்டா எதுக்குடா கூப்பிடுற?
மச்சான், ஒரு விளையாட்டு விளையாடலாமா?
ஐயோ சாமி, ஆரம்பிச்சிட்டியாடா. டேய், எனக்கு தூக்கம் தூக்கமா வருதுடா, விட்றா சாமி ஆள. ம
மச்சான் மச்சான் ஒன்றும் இல்லை மச்சான், நீ தூங்கிக்கிட்டே நீ கேளு மச்சான், நான் ஒன்று சொல்லுவேன், அதுக்கு நீ ஒரு பாட்டு மட்டும் படி மச்சான், போதும்.
சரிடா, சொல்லி தொலை, என்ன விஷயம்?
மச்சான், நம்ம இன்னைக்கு விளையாடுற விளையாட்டுக்கு பேரு பாட்டும் பதிலும். நான் கேள்வி கேட்பேன், நீ பாட்டிலேயே பதில் சொல்லணும்.
தூங்க விட மாட்டடா சாமி, கேள்றா.
ஆ, சரி மச்சான், நான் முதல்ல ஒரு கேள்வி கேட்கிறேன். நம் தேசிய பறவை எது?
மயில் போல பொண்ணு ஒன்று.
அடுத்த கேள்வி மச்சான், நம் தேசிய விலங்கு எது?
புலி உரும்புது புலி உரும்புது.
அடுத்த கேள்வி, நம் தேசிய மலர் எது?
ஒரு சின்ன தாமரை என் கண்ணில் பூத்ததே.
அடுத்த கேள்வி, நம் நாட்டின் தலைநகரம் எது?
டெல்லிக்கு ராஜானாலும்.
அடுத்த கேள்வி, நம் தேசிய பழம் எது?
மாம்பழமா மாம்பழம். சரிடா, நீ இத்தனை கேள்வி கேட்ட, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். எனக்கு பிடிச்ச பாட்டு எது?
தெரியலையே மச்சான், நீயே சொல்லு.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாதம் தூங்க மாட்டேன். அப்படியே போய் ஓ எங்கிட்டாவது ஒளிஞ்சுக்க. என் கண்ணில் பட்ட உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.